எல்லாருக்கும் வணக்கம். கடகம்ல பிறந்திருக்கவங்களுக்கு ஜூன் மாத பலன்கள் எப்படி இருக்குன்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். உங்கள் ராசி லக்னம் ரெண்டுக்குமே பார்த்துக்கோங்க. இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய எல்லா பலன்களுமே பொது பலன்கள் மட்டும்தான். இந்த பொது பலன்கள் அப்படின்றதெல்லாம் எல்லா பலனும் எல்லாருக்கும் கண்டிப்பாக நடக்காது. சில பலன்கள் வேணால் எல்லாருக்கும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ உங்களோட ஜாதகம் என்ன நிலைமையில இருக்குது அப்படின்றத பார்த்துக்கோங்க. இப்போ என்ன தசாம்பூத்தி நடக்குதுன்றதெல்லாம் பார்த்துக்கோங்க. ஜாதகப்படியான பலன்கள் தான் உங்களுக்கு முழுவதும் நடக்கக்கூடிய பலன்களாக இருக்கும். கடகம்ல பிறந்திருக்கவங்களுக்கு ஜூன் மாதம் அப்படின்றது ஒரு நல்ல மாதம் தாங்க. சில விஷயங்களில் மட்டும் நீங்கள் கவனமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கிட்டிங்கனாலே போதுமானது தான். அதாவது வேலை தேடிட்டு இருக்கவங்களுக்கு வேலை கிடைக்கும். உங்களோட ஜாதகம்ல நடக்கக்கூடிய தசாபுத்தின்றது உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுத்தது அப்படின்னா நீங்கள் ஆசைப்படக்கூடிய வேலை அப்படின்றதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. சொந்தமாக தொழில் பண்ணிகிட்ருக்கவங்களுக்கும் நல்லபடியாக தான் இருக்கும். தொழில் வகையிலையும் எடுத்துக்கிட்டோம்னா, ஏற்கனவே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு சொல்லணும் அப்படின்னா நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்லேருந்து இந்த ப்ரொமோஷனு, சேலரி இன்க்ரிமெண்ட்டு, பிடிச்ச இடங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் இந்த மாதிரிலாம் சொல்கிறோம் இல்லைங்களா, இந்த மாதிரியான நல்ல விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது தான். சில பேருக்கு வண்டி வாகனங்கள் வாங்குறது, சொந்தமாக தொழில் தொடங்குறது அப்படின்ற மாதிரியான நல்ல விஷயங்கள்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குது தான். படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்குமே நல்லபடியாக தான் இருக்குது. இருந்தாலும் படிப்புலையும் கொஞ்சம் கவனம் செலுத்துகிற மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த புதுசாக தொழில் தொடங்கணும் அப்படின்ற மாதிரியான எண்ணங்கள்லாம் ஏற்படுதுன்னா ஃபஸ்ட்டு உங்களோட ஜாதகத்தை நல்லா பார்த்துக்கோங்க. அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்க வேண்டாம். பண விஷயங்களில் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா பணவரவுன்றதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும் தாங்க. பணவரவுன்றது கிடைச்சாலும் செலவுகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும். சில பேருக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த வண்டி வாகனங்கள் வாங்குறது இந்த மாதிரியான ஆடம்பர செலவுகள் அப்படின்ற மாதிரி ஏற்படும் தான். இன்னும் சில பேருக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா தசாபுத்தி சரியில்லாதவங்களுக்கெல்லாம் கடன் பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரிலாம் கொஞ்சம் பண விஷயங்கள்லாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது தான். எதிர்பார்க்காத செலவுன்னெலாம் சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரியான விரைய செலவுகள் அப்படின்ற மாதிரியும் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள்லாம் இருக்குது. ஸோ செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. தேவையில்லாத செலவுகள்லாம் எதுவும் பண்ணிகிட்ருக்க வேண்டாம். உடல் நலம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா உடல் நலத்தில் கொஞ்சம் பிரச்சனைகள் அப்படின்றது ஏற்படத்தான் செய்யும். முடிஞ்ச அளவுக்கு சைவ உணவுகள் சாப்பிடுங்க. அசைவ உணவுகள் சாப்பிட்றத தவிர்த்துட்டு.
உங்களுக்கு எப்படி உடல் நலத்தில் பிரச்சனைகள் அப்படின்றது ஏற்படுதோ அதே மாதிரி தான் வீட்டில் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்க அம்மாவுக்குமே உடல் நலத்தில் கொஞ்சம் பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரிலாம் ஏற்படத்தான் செய்யும். பயப்படுறதுக்கு ஒன்றும் கிடையாது. உங்களோட ஹெல்த்தை எப்படி பார்த்துக்கிறீங்களோ அதே மாதிரி அவங்களோட ஹெல்த்தையும் பார்த்துக்கோங்க. ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த ஜூன் மாதம் அப்படின்றது கடகமில் பிறந்திருக்கவங்களுக்கு ஒரு நல்ல மாதம் தான். எனக்கு அஷ்டம சனி நடந்துக்கிட்டு இருக்குங்க, அதனால் திருமணம் நடக்குமா, குழந்தை பாக்கியம் கிடைக்குமா அப்படின்னு இன்னுமே வந்து கேட்டுக்கிட்டு தான் இருக்காங்க நிறைய பேர். அதாவது உங்களோட ஜாதகமில் இப்போ எக்ஸாம்பிளாக சொல்லணும் அப்படின்னா திருமணத்துக்கான டைம் தான் நடந்துக்கிட்டு இருந்தது அப்படின்னா உங்களுக்கு கொஞ்சம் தடை தாமதங்கள் அப்படின்றது ஏற்பட்டாலும் சில பேருக்கு திருமணத்தை நடத்தி கொடுத்துரும். இதே மாதிரி தான் குழந்தை பாக்கியத்துக்கும். அதனால் மறுபடியும் மறுபடியும் வந்து இந்த அஷ்டம சனி அஷ்டம சனினே சொல்லி புலம்பிகிட்டு இருக்காதீங்க. ஃபஸ்ட்டு உங்களோட ஜாதகத்தை டீட்டெயிலாக பார்த்துக்கோங்க. டீட்டெயிலாக பார்த்துக்கிட்டிங்கனாலே ஓரளவுக்கு தெளிவு வந்துடும் உங்களுக்கு. புரியுதுங்களா? இந்த மாதத்தில் வேறு ஏதாவது பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா கொஞ்சம் எல்லார்கிட்டையுமே சின்ன சின்ன விஷயங்களுக்காக பிரச்சனைகள் அப்படின்றதெல்லாம் ஏற்படத்தான் செய்யும். உங்களோட முன்கோபம் அப்படின்றத குறைச்சிக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு எல்லார்கிட்டையும் அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு போய்க்கிட்டிங்கனாலே போதுமானது தான். நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருந்துக்கிட்டால் போதும். தேவையில்லாமல் போய் மற்றவங்க விஷயத்தில் தலையிடுறது, கோவத்தில் எதையாவது பேசிடுறது, அந்த மாதிரிலாம் இருந்தீங்கன்னா பிரச்சனைகள்ன்றது ஏற்படத்தான் செய்யும். லவ் பண்ணிகிட்ருக்கவங்களுக்கு சொல்லலாம் அப்படின்னா இந்த மாதம்ன்றது ஒரு நல்ல மாதம் தான். இதுக்கு முன்னால் இருந்த மாதங்களை விட இந்த மாதம் அப்படின்றது கொஞ்சம் பெட்டராக தான் இருக்கும். சில பேருக்கெலாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா புதுசாக லவ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றதையும் ஏற்படுத்தி கொடுக்கும் தான். குடும்பத்தில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் ஓரளவுக்கு பரவாயில்ல தான். இந்த கணவன் மனைவி உறவுலலாம் பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி உறவாக இருக்கட்டும், கூட பிறந்தவங்களோடையா இருக்கட்டும், கொஞ்சம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்ற மாதிரிலாம் கொண்டு போகத்தான் செய்யும். அதனால் கொஞ்சம் விட்டு கொடுத்தும் வாழ பழகிக்கோங்க. மற்றபடி எடுத்துக்கிட்டோன்னா குடும்பத்தில் உங்களோட அப்பா மூலமாகவோ இல்லை கூட பிறந்தவங்க மூலமாகவோ உங்களுக்கான சப்போர்ட்டுன்றதெல்லாம் கிடைக்கும் தான். பிரச்சனைகள்ன்றது இருந்தாலும் சப்போர்ட்டும் கிடைக்கும் உங்களுக்கு. வண்டி வாகனங்களில் போகிறது, ட்ராவலிங்லலாம் கொஞ்சம் கவனமாக தான் இருந்துக்கணும். ஒன்றும் பயப்படுறதுக்கு ஒன்றும் கிடையாதுங்க. இருந்தாலும் நீங்களும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்கன்னு சொல்கிறேன், வேறு ஒன்றும் இல்லை.
நீங்கள் வெளிநாடுகள் போகிறது, வெளி மாநிலங்கள் போகிறது, இல்லைன்னா நீங்கள் இருக்க இடத்த விட்டு இன்னொரு இடத்துக்கு போகிறது அப்படின்ற மாதிரி ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. அது வேலை தொழில் விஷயமா நீங்கள் போகணுன்னு ட்ரை பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, இல்லை வேறு ஏதாவது காரணங்களுக்காக போகணுன்னு ட்ரை பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் உங்களுக்கு நல்லபடியாக தான் இருக்குது. அதே மாதிரி தான் வெளிநாடுகள் மூலமாகவோ வெளி மாநிலங்கள் மூலமாகவோ ஏதாவது நல்ல விஷயங்கள் அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா அதுவும் உங்களுக்கு நல்ல விதமாக தான் அமையும். இது எல்லாமே நடக்கணும் அப்படின்னா உங்களோட ஜாதகமில் நடக்கக்கூடிய தசாபுத்தியும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுக்கணும். புரியுதுங்களா? அதனால தான் வீடியோவோட ஸ்டார்டிங்லேயே சொன்னேன் நான், இது எல்லாமே பொது பலன் தான், எல்லா பலனும் எல்லாருக்கும் கண்டிப்பாக நடக்காதுன்னு. இந்த புண்ணிய ஸ்தலங்கள்னெல்லாம் சொல்கிறோம் இல்லைங்களா, கோவில் குளங்கள். சில பேர் குலதெய்வம் கோவிலுக்கெல்லாம் போகணும்னே நினச்சிட்டு இருப்பீங்க, ஏதாவது தடங்கள் ஏற்பட்டுக்கிட்டே இருந்திருக்கும். இந்த ஜூன் மாதத்தில் சில பேருக்கு நீங்கள் விரும்பக்கூடிய அந்த கோவில் குளங்களுக்கெல்லாம் போய் வர்றதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தும். கொஞ்சம் பிரச்சனைகள் அப்படின்றது உங்களுக்கு ஏற்பட்டாலும் இந்த மாதத்தை பொறுத்த வரையும் நல்லா சந்தோஷமாக தான் இருப்பீங்க. எதை பற்றியும் கவலைப்பட மாட்டீங்க. அந்த மாதிரி தான் கொண்டு போயிட்டுருக்கோம். என்ன சம்மந்தமே இல்லாமல் கொஞ்சம் மனசை வந்து பார்த்திங்கன்னா வந்து கொஞ்சம் கஷ்டங்களை ஏற்படுத்தும். ஒரு நாள் நல்லா இருந்ததுன்னா அடுத்த நாள் பார்த்தோம்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி தான் கொண்டு போயிட்டுருக்கோம். மனசில் மட்டும் தேவையில்லாத கவலைகளை கொண்டு போகாதீங்க. மனசை எப்பொழுதும் சந்தோஷமாக வச்சுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். மற்றபடி எடுத்துக்கிட்டிங்கன்னா பெரிய அளவில் ஒன்றும் பிரச்சனைகள் ஏற்படுற மாதிரிலாம் இல்லை தான். நீங்கள் எது நடக்காது அப்படின்னு நினைக்கிறீங்களோ அது நடக்கும், எது கிடைக்காதுன்னு நினைக்கிறீங்களோ அது கிடைக்கும் அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். இந்த மாத கிரக நிலையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸாம்பிளாக சொல்லணும் அப்படின்னா, நண்பர் ஒருத்தருக்கு கொஞ்சம் பணம் கடனாக கொடுத்துருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. அவர் வாங்கிட்டு திரும்ப கொடுக்காமே இருக்கார் அப்படின்னா அது அவ்வளோதான், இனி திரும்ப வராதுன்னு நினச்சிக்கிட்டு இருப்பீங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா அவர் பணத்தில் கொஞ்சத்தை கொடுப்பார். இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது தான். அந்த இடத்துல அது அவ்வளோ பெரிய கம்பெனியாச்சு, எனக்கு எங்கே வேலை கிடைக்க போகுது அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய கம்பெனிலேருந்து வேலை கிடைக்கும். இந்த மாதிரி ஒரு எக்ஸாம்பிளாக தான் சொல்கிறேன் நான். அதுக்காக தான் மனசை எப்பயும் வந்து சந்தோஷமாக வச்சுக்கோங்கன்னு சொல்கிறது. ஃப்ரீ டைமில் நல்லா ரெஸ்ட் எடுங்க, நல்லா சாப்பிடுங்க, தூங்குங்க, கடவுள்கிட்ட நல்லா ப்ரே பண்ணிக்கோங்க. ஒன்றும் பெரிய அளவுலலாம் எந்த பிரச்சனைகளும் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள்லாம் இல்லை தான். நல்ல மாதமாக தான் இருக்குது. இருந்தாலும் நீங்களும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. இந்த வீடியோவில் சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.